GMK Novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் 3 அத்தியாயம் 5. பிரகாஷ் மகள் அருகில் வந்து நிற்க, தீப்தி அவனை பார்த்து புன்னகையோடு எழுந்து நிற்க, உட்காருடா, நான் உன்கிட்ட பேச வந்தேம்மா. உனக்கு ஹாஸ்டல் போக என்னெல்லாம் வேணும்? லிஸ்ட்டு போட்டியா? எப்போ ஃப்ரீ சொல்லு, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம். அப்பா, பெருசாக எதுவும் இல்லை, சில ட்ரெஸ் மட்டும்தான். நாளைக்கு 4 பேருமே போகலாம். மீதம் அம்மா புனே போய் வாங்கலாம்னு சொல்லிட்டாங்க. எதுக்கு சுமந்துட்டு போகணும்? அதுவும் போக நானே ஆர்டர் போட்டு ஆன்லைனில் வாங்கிப்பேன். ஹாஸ்டல் போக எதுவும் வருத்தம் இல்லை தானே? பிரகாஷ் கேட்கவும் அவனை பார்த்து சிரித்த தீபி, வருத்தம் இருக்கப்பா, உங்களை எல்லாம் விட்டு போக கஷ்டமாக இருக்கு. இன்னொரு பக்கம் விருப்பம் இல்லை. இதெல்லாம் பெருசாக பார்த்தா எப்படி படிக்கிறது? என்ன நீங்களும் அம்மாவும் தைரியமாக வளர்த்துருக்கீங்க, எனக்கு எந்த பயமும் இல்லை. ஆனால் ஹாஸ்டல் லைஃப் எப்படி இருக்கும்னு யோசனையாக இருக்குது. எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையான ஃபீலிங். அப்பா அடிக்கடி வந்து பார்க்குறேன். உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ரூம் பார்த்து தர சொல்கிறேன். தைரியமாக இருக்கணும், சரியா? உன் தைரியம்தான் எங்கள் நிம்மதி. தினமும் பேசு, நாங்களும் பேசுகிறோம். உன்னோட எல்லா விதத்துலேயும் நாங்கள் உன் கூட இருப்போம். உன்னை பார்த்துக்க பக்கத்தில் நாங்கள் இல்லை. ஸோ உன்னை நீ தான் எங்கள் பங்குக்கும் சேர்த்து பார்த்துக்கணும். என்ன அசௌகரியமாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா. அம்மாவும் அப்பாவும் உன்னை நிறைய நம்புகிறோம். எதுக்கும் பயப்படக்கூடாது, சரியா? பிரகாஷ் உணர்ச்சி வசப்பட தீப்தி தகப்பனின் தோளில் சாய்ந்து கொண்டாள். அவன் பின்னே வந்து நின்ற பிரதீஷ் இருவரையும் பார்த்து கொண்டே ஊஞ்சலில் அமர்ந்து 80களின் படங்களில் வரும் எமோஷனல் காட்சியை நடித்து காட்டியதற்கு நன்றி என கூற பிரகாஷ் அவன் காதை பிடிக்க, தீபி அவன் கையில் இருந்த ஐஸ்கிரீமை பறித்திருக்க, இரண்டிற்கும் கத்தியவனின் சத்தத்தில் கீர்த்தி வெளியில் வர மூவரும் அவனை பார்த்து சிரித்திருந்தனர். கீர்த்தி மூவரையும் வீட்டின் உள்ளே அனுப்பிவிட்டு அவள் அறைக்கு செல்ல, செழியன் தீபிக்கு என வாங்கி வந்த ஐஸ்கிரீம் கப்பை டிவி பார்த்து கொண்டே மூவரும் முடித்திருந்தனர்.
அன்று மாலை கீர்த்தி ஹாஸ்பிட்டல் வர தினேஷ் கோபத்தில் அமர்ந்திருந்தான். அவனை கடந்து அவளின் அறைக்குள் செல்ல எதையும் யோசிக்காது யாரையும் கேட்காது அறைக்குள் நுழைந்திருந்தான் தினேஷ். உங்களை நம்பினேனா? என் அம்மா கிட்ட என்னை பற்றி சொல்லியிருக்கீங்க, அதுவும் அவங்களையே நான் அசிங்கமாக இருக்கு தினேஷ் கோபமாக சொல்ல, உன் அம்மாவை பார்க்கும்போதும் உன் எண்ணம் அப்படி போனதா நீயே சொல்லியிருக்க தினேஷ். அதுவும் போக உனக்கான ஒருத்தர் உன் அம்மா தானே, அவங்க மகனை பற்றி அவங்க கிட்ட தானே சொல்ல முடியும். உனக்கு உதவி பண்ணதான் நான் இதெல்லாம் செய்கிறேன். கோபம் வரலாம், ஆனால் இதெல்லாம் உன் நல்லதுக்கு தான். பொண்ணை பார்த்து ஆசைப்படுறது தப்பா? பார்க்க கூட கூடாதா? ஏன் பார்க்கக்கூடாது? பார்க்கலாம். அவங்கள தொந்தரவு செய்யாம ரசிக்கலாம். அழகா இருக்கீங்கன்னு கூட நேர்ல போய் சொல்லலாம், தப்பில்லை. எந்த பொண்ணையும் உன் பார்வை கூட சங்கடம் தரக்கூடாது. உன் பார்வை அவங்க இயல்பில், அதாவது நார்மலா இருக்க விடாம செய்தா அது தப்பு. இது பார்க்கறதோட நிக்காது. அவங்க அழகு உன் பால் உணர்வை தூண்டுது. அந்த தூண்டுதல் உணர்வு உன்னை இன்னும் பார்க்க வைக்கும். அதுவே போதையா இருக்கும். அப்புறம் பார்த்த பெண்ணை பாகத்தை தொட ஆசை வரும். தொட முயற்சிக்கும் போது அது சிக்கலாகும், அவமானம் கிடைக்கும். அந்த அவமானம் உன்னை தப்பா யோசிக்க வைக்கும். சாதாரண பார்வை தான் உன் வாழ்க்கையை இல்லாம பண்ணிடும். புரியுதா? கீர்த்தி சொன்னதை கேட்டு தினேஷ் விழிக்க அங்கு வந்து சேர்ந்தான் வெற்றி. கீர்த்தியை பார்த்து புன்னகை சிந்த அவளோ அவனை தினேஷ் அருகில் அமர சொன்னாள். தினேஷ், இவர் வெற்றி. உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல போறார். ஒரு வாரம் மட்டும் அவரோட கவுன்சிலிங் அட்டன் பண்ணு, சரியா? கீர்த்தி கேட்கவும் தினேஷ் வெற்றியை பார்க்க அவனோ தினேஷ் தோளில் கை போட தினேஷ் முகத்தில் புன்னகை வர, நான் பார்த்துக்கிறேன் மேடம். தினேஷை பார்த்தா அவனுக்கு குழப்பம்தான் நிறைய இருக்கிறது போல தெரியுது. அவன் குழப்பம் தீர்ந்தா எல்லாம் சரியாகிடும். நாங்கள் பிஸி, இப்போ வரோம். வெற்றி சொல்லிவிட்டு தினேஷை அழைக்க அவனோடு சென்றிருந்தான் தினேஷ். வெற்றி அந்த மருத்துவமனையில் புதிதாக சேர்ந்திருக்கும் மருத்துவன். வந்த சில மாதங்களில் கீர்த்தியின் பாராட்டை பெற்றிருந்தான். அனைவரையும் அன்போடும் அக்கறையோடும் அவன் பார்த்து கொள்பவன். பிரதீஷ் மனவளம் எடுக்க ஒரு வகையில் முக்கிய காரணமும் இவன்தான். வெற்றியின் அறை வந்த தினேஷை அமர வைத்துவிட்டு அவன் பற்றிய ஃபைல் படித்தவன் புன்னகையோடு அவன் முகம் பார்க்க, தினேஷ், உன் ஃபைல் படித்தேன். இதெல்லாம் எல்லா பசங்களுக்கும் நடக்கிறது தான். உனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கு, அவ்வளோதான். உனக்கு இதில் என்ன சந்தேகம்? எதுவும் இருந்தால் சொல்லு. நீயும் ஆம்பளை, நானும் ஆம்பளை, நம்மளே பேசிப்போம். உங்களை எப்படி கூப்பிட? வெற்றின்னு பேர் சொல்லியே கூப்பிடு. உன் ஃப்ரெண்ட் நான், ஓகேவா?
எனக்கு பொண்ணுங்களை பார்க்க பிடிச்சிருக்கு, அதுவும் நிர்வாணமாக பார்க்க ஆசையாக இருக்கு. இது தப்பா? நானா இதை வேண்டாம்னு சொன்னாலும் மனசு குரங்கு மாதிரி பொண்ணுங்க யாரையாவது பார்த்தா உடனே மாறிடுது. என்ன செய்யறதுன்னு தெரியல. தினேஷ் சொல்ல வெற்றி அவன் அருகில் வந்து கைப்பிடித்து அமர்ந்தான். எனக்கு புரியுது தினேஷ், இது எல்லா பசங்களுக்கும் உண்டு. இந்த வயசுல அதை பத்தி தெரிஞ்சுக்க பார்க்க மனசு தூண்டும் தான். ஆனா அந்த உணர்வுகளை நீ தான் சரி செய்யணும். எப்படி? அதான் எப்படின்னு தெரியலையே எனக்கு. வீட்டுக்கு போய் படிக்கணும்னு போவேன், எதுவும் பாட்டோ படமோ பார்த்தா மூளை அங்கே போயிடும். பிட்டு படம் பார்க்க தான் தோணுது. சரி, உனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு யாரு? கார்த்தி, செழியன், இனியன் 3 பேரும் தான். எனக்கு 8 வயசுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தியும் இனியனும் இப்போ என் கூட பேசுறது இல்லை. செழியன் தான் பாவம், என்னையும் விட முடியாமல் அவங்களையும் விட முடியாமல் நடுவில் பாலமாக நிற்கிறான். அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஃபீலிங் இல்லைன்னு யோசிச்சது இல்லையா நீ? அது அவங்களுக்கும் இதெல்லாம் தெரியும். ஆனால் இதை பேசினா பிடிக்காது, பேசவும் அவங்க கூட இருக்க மாட்டாங்க. செழியன் கிட்ட சொன்னா என்ன முறைப்பான். உன்னை போல அவங்களுக்கும் இதெல்லாம் தெரியும் தானே? அவங்க ஏன் வீட்டில் போய் இதெல்லாம் பார்க்கறது இல்லை? அது அவங்க வீட்டில் ஆள் இருக்காங்க, எனக்கு யாரும் இல்லையே கேட்க. அப்போ நீயும் உன் ஃப்ரெண்ட் வீட்டில் போயோ இல்லை டியூஷன் சேர்ந்து படிக்கலாம் தானே? தினேஷ் அமைதியாக இருக்க வெற்றி அவன் கண் பார்த்து சொன்னான். உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தினேஷ். உன் அம்மா உனக்காக தானே வேலை பார்த்து உனக்கான எல்லா வசதியும் செய்து கொடுத்துருக்காங்க. இந்த வயசுல இதெல்லாம் சகஜம்தான். உன் உடம்பு உன்னை ஒரு பரிபூர்ண ஆணா மாத்திக்கிட்டு இருக்கு. அதனால வர ஹார்மோன் மாற்றம் இது. நான் ஒன்று சொன்னா செய்வியா? என்ன நான் செய்யணும்? அண்ணாவா? வெற்றி புன்னகையுடன் அவனை கேட்க, எனக்கு அப்படி கூப்பிட தோணுது, கூப்பிடட்டுமா? கூப்பிடு தினேஷ். சொல்லுங்க அண்ணா, நான் என்ன செய்யணும்? உனக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு எது? ஃபுட்பால். ஏதாவது அகாடமி பார்த்து ஜாயின் பண்ணுறியா? ஏன் அண்ணா, எதுக்கு? உன் உடல்ல டெஸ்டோஸ்ட்ரோன் ஹார்மோன் அதிக அளவில் சுரக்குது. அதுதான் உன்னை இப்படியெல்லாம் யோசிக்க வைக்குது. நீ விளையாட போனா அந்த ஹார்மோன் சக்தியெல்லாம் உன் விளையாட்டில் சமனாகிடும். ஓடி ஆடி விளையாடினா ராத்திரி நல்ல தூக்கம் வரும். இதையெல்லாம் யோசிக்க நேரம் இருக்காது. கூடவே இனிமேல் செழியன் வீட்டுக்கு போய் படி கொஞ்ச நாள், சரியா? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? உனக்கு என்ன பிரச்சனை? எதுவும் இல்லை. உனக்கு இருக்கிறது எல்லாம் சந்தேகம். என்ன செய்யணும் எப்போ செய்யணும்னு தெரியல, அவ்வளோதான். அதான் அண்ணா நான் இருக்கேன்ல, இனிமேல் என்ன சந்தேகம் வந்தாலும் என்கிட்ட கேளு, சரியா?
நாளைக்கு வரணுமா? ஒரு வாரம் கண்டிப்பாக வரணும். அதுக்கப்புறம் எப்போ வரணும் வர வேண்டாம் எல்லாம் நான் சொல்வேன். வீட்டுக்கு போய் படிக்கிற, சரியா? சரி, ஒருவேளை அந்த எண்ணம் வந்தால் என்ன செய்ய? 100 தோப்புக்கரணம் போடு. வெற்றி சிரிப்புடன் சொல்ல தினேஷ் விழிக்க, என்னவென வெற்றி புருவம் உயர்த்தி கேட்க, கால் வலிக்குமே, அதுக்கு நான் சும்மா இருப்பேன். அப்போ சும்மா இரு வெற்றி சொல்ல தினேஷ் புன்னகையுடன் கிளம்பி வெளியில் வரவும் கீர்த்தி எதிரில் வரவும் சரியாக இருக்க அவளை பார்த்தவன் நன்றி என அவளிடம் கூறிவிட்டு சென்றிருந்தான். அத்தியாயம் 5 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.